என் பெயர் செவ்வந்தி, வயது 20, BBA Bachelor of Business Administration இளங்கலை பட்டப்படிப்பு 3ஆம் ஆண்டு படித்து வருகிறேன். எனக்கு அப்பா, அம்மா மற்றும் ஒரு சிறிய கூரை வீட்டை தவிர சொத்து என்று சொல்ல பெரிதாக எதுவும் இல்லை. நன்றாக படித்து நல்ல வேலை சேர்ந்து கை நிறைய சம்பள பணம், கார், வீடு, அம்மாவுக்கு நகை, அப்பாவுக்கு புதிய மொபைல் போன் என்று வாங்கி கொடுக்க ஆசை. பெரிய வேலையில் சேர்ந்து வெளியூரில் வேலை செய்து அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பணம் அனுப்ப வேண்டும் என்பது லட்சியமாய் இருந்தது. என் ஆசைகளை நிறைவேற்ற முழு மூச்சாய் படித்துக் கொண்டிருந்த போதுதான் என் கல்லூரி வாழ்க்கையில் ஒரு புயல் வீச ஆரம்பித்தது. அன்று மாலை மணி 5 இருக்கும். நான் கல்லூரி முடித்து வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். என் அப்பா பரமனும் அம்மா லட்சுமியும் கட்டிட வேலை, மேஷன் வேலை, ஃபேக்டரி வேலை என்று கூலி வேலை எதுவாக இருந்தாலும் செய்வார்கள். அவர்கள் வேலை முடித்து வர 7 மணி ஆகிவிடும். அப்போது வீட்டுக்கு வந்த 30 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் தன்னை யாரென்றும் கூறாமல் என் மீது கோபமாய், நீ காலேஜ்ல படிக்க போறியா இல்ல புருஷனை பிடிக்க போறியா என்று கத்தினார். எனக்கு வந்திருப்பது யார் என்ன என்று ஒன்றுமே புரியவில்லை. பின்பு அந்த பெண்ணிடமே விசாரித்து தெரிந்து கொண்டேன். என்னுடைய கல்லூரி ஆசிரியர் வினோதனின் மனைவிதான் அவள். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. வினோதனுக்கு திருமணமாகிவிட்டதா? உன்னை காதலிக்கிறேன், ஈருடல் ஓர் உயிர், என் மனதில் உன்னை தவிர வேறு யாருக்கும் இடமில்லை என்று சினிமா வசனமெல்லாம் பேசினாரே. அதிர்ச்சியில் உறைந்து நின்றவளை சொல் அம்பு துளைத்தது. 2 புள்ளி பெத்தவன புடிச்சிருக்குன்னு சொல்ற, நீ எல்லாம் படிக்க வர்றியா இல்ல படுக்க? என்ன கீழ்த்தரமான வார்த்தைகள். அவனோட கண்டபடி சுத்திட்டு அதை வளைச்சு வளைச்சு வேற செல்ஃபி எடுத்து வச்சிருக்க. ஏண்டி உனக்கு உன் கூட படிக்கிற பயலுக ஒருத்தனும் கிடைக்கலையோ? படிப்பு சொல்லி கொடுக்கிற வாத்தியார்னு கூட பார்க்காம உன் அழக காட்டி அவனை மயக்கி இருக்க. சீ, மானங்கெட்டவள், இதெல்லாம் ஒரு பொழப்பு. பேபி பேபின்னு தினமும் 100 மெசேஜ் அனுப்புற, அவன் உனக்கு பேபியா? பாடம் சொல்லி கொடுக்கிற வாத்தியார கூட விட்டு வைக்க மாட்டீங்களாடி? நீங்க 2 பேரும் எடுத்த போட்டோவையும் கொஞ்சி கொஞ்சி பேசின மெசேஜையும் பார்க்க பார்க்க எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது. இதோட எல்லாத்தையும் நிறுத்திக்கணும். இனிமேலும் என் புருஷனை மயக்கி ஆசநாயகி ஆகலான்னு பார்த்த நீ அனுப்பின மெசேஜ், உங்க போட்டோன்னு எல்லாத்தையும் காலேஜ் பிரின்சிபாலுக்கு அனுப்பிடுவேன். ஊரு பூரா போஸ்டர் அடிச்சு ஒட்டிடுவேன், ஜாக்கிரதை என்று நின்று கொண்டிருந்தவளின் கூந்தலை பற்றி இழுத்து, கள்ளக்காதலாடி பண்றீங்க, உன் அப்பா அம்மா நான் விட்டு சாகணும்னு ஆசைப்படுறியா என்று கன்னத்தில் பலார் என்று அறைந்து விட்டு அவள் ஆத்திரம் தீர்ந்தும் தீராதவளாய் அங்கிருந்து சென்று விட்டாள். வினோதனின் மனைவி பேசியதெல்லாம் பேரிடியாய் என் தலையில் இறங்கியது. கண்களில் கண்ணீர் தாரை தாரையாய் கொட்டியது.
கை கால்கள் நடுங்கிக் கொண்டிருந்தது. ஓவென்று வாய்விட்டு சத்தமாய் அழ முடியாமல் அழுகையை மென்று முழுங்கியதால் கேவல் சத்தம் மட்டும் வெளியே வந்தது. அவருக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கிறதா? எப்படி ஏமாந்து விட்டேன். இனிமே அவன் முகத்திலே விழிக்க கூடாது என்று தீர்க்கமாய் முடிவு செய்தேன். அப்பா அம்மா இருவரும் வந்தனர். அவர்களிடம் கண்ணீரை மறைத்து கொண்டு படிப்பது போல் பாசாங்கு செய்தேன். என்ன புள்ள, முகம் சொரத்தே இல்லாம வாடி போயிருக்கு என்று என் அருகே வந்த அப்பா தலையை கோதினார். புள்ளைக்கு பசியா இருக்கும் போல, ஏ லட்சுமி, புள்ளைக்கு சீக்கிரம் சோறு பொங்கி எடுத்துட்டு வா என்றார். எனக்குள் பொங்கும் மனதை பற்றி அறியாதவராய். வினோதன் காட்டிய அன்பில் எப்படி மயங்கினேன். மற்ற மாணவிகளை விட என்னை மட்டும் ஸ்பெஷலாக கவனித்துக் கொண்டார். சாப்பிட வெளியில் அழைத்துச் செல்வான். கோயில், சினிமா என்று ஒரு இடம் பாக்கி இல்லை. காதலிப்பது தவறில்லை என்று தானே நினைத்தேன். இது காதல் இல்லை, வினோதனின் மனைவி சொன்னது போல கள்ளக்காதல். சீ, என்ன முட்டாள்தனம் செய்துவிட்டேன் என்று என் முகத்தில் நானே உமிழ்ந்து கொள்ள வேண்டும் போல் இருந்தது. டிகிரி BBA degree இளங்கலை பிரிவில் வேலை செய்து கொண்டிருந்த ஆசிரியர் ஒருவர் ஓய்வு பெற்றதால் அந்த இடத்திற்கு புதிய ஆசிரியராக வினோதன் வந்து 3 மாதங்கள் தான் ஆகிறது. அவன் வந்து 15 நாட்களுக்கு பிறகு ஹாய் how are you என்று போன் வாட்ஸ்அப்பில் செய்தி வந்தது. கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டேன். தினமும் இதே செய்தி வரவும் யார் நீங்கள் என்று கேட்டேன். நான் உன்னை தினமும் பார்க்கிறேன், உன்னோடு பேசுகிறேன். இன்று நீ பச்சை கலர் தாவணியில் அழகு தேவதையாய் இருந்தாய். நீயும் என்னை தினமும் பார்க்கிறாய், என்னோடு பேசுகிறாய், யார் என்று கண்டுபிடி என்று பீடிகை போட்டான். அந்த போன் நம்பரை குறித்து எடுத்துக்கொண்டு கல்லூரி நண்பர்களிடம் விசாரி. அது வினோதனின் போன் நம்பர் என்று தெரிந்தது. முதலில் ஒரு ஆசிரியர் என்னுடன் இவ்வளவு இயல்பாக பேசுகிறார் என்று என் தோழிகளிடம் பெருமையாக சொல்லிக் கொண்டேன். அதற்காகவே அவனிடம் பேச ஆரம்பித்தேன். ஏதாவது கேட்க போனால் திட்டுவார் என்று மற்ற மாணவர்கள் பயப்படும் போது, சார் இன்னைக்கு டெஸ்ட் வேண்டாம், படிக்கல, நாளைக்கு வச்சுக்கலாம் பிளீஸ் என்பேன். சரி என்பார். சாயங்காலம் படத்துக்கு 2 டிக்கெட் இருக்கு, வரியா என்று கேட்டார். வேறு வழியின்றி சரி என்றேன். தியேட்டர் இருட்டில் இயல்பாக தெரியாமல் நடப்பது போல் என் மேனியை வருடினான். அப்போது கூட எனக்கு அவன் மேல் சந்தேகம் வரவில்லை. அவ்வளவு நம்பினேன் அவனை. ஆரம்பத்தில் இது பற்றி தோழி சாந்தியிடம் கூறிய போது, சார் பார்க்க நல்லாதான் இருக்கார், படித்தவர், வேலை, சம்பளம், வேறென்ன வேண்டும், நீயும் படிப்பு முடித்து ஒரு நல்ல வேலையில் சேர்ந்து விட்டு திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று பச்சை கொடி காட்டினாள். அவளுக்கு தெரியுமா இவன் 2 பிள்ளைகளுக்கு அப்பன் என்று? தினமும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மேல் மெசேஜ் போடுவான். எனக்கு பசிக்கிறது, சாப்பிட முடியவில்லை, தூங்க முடியவில்லை என்று பினாத்துவான். இது எல்லாமே என்னை அவன் வலையில் விழ வைப்பதற்கு என்பது எனக்கு அப்போது புரியவில்லை.
வினோதனின் மனைவி வந்து திட்டிவிட்டு போன பிறகு கல்லூரியிலும் இந்த விஷயம் பரவி இருக்குமோ என்ற பயத்தில் நான் கல்லூரிக்கு போய் ஒரு வாரத்திற்கு மேல் ஆகிவிட்டது. காய்ச்சல் என்று வீட்டில் சாக்கு போக்கு சொன்னேன். தோழி சாந்தியிடம் மட்டும் உண்மையை சொன்னேன். ஒரு நாள் வினோதனிடமிருந்து போன் வந்தது. நான் எடுக்கவில்லை. இன்னொரு முறை கூப்பிட்டேன். போனை எடுத்து, உனக்கு கல்யாணம் ஆகிருச்சா? 2 பிள்ளைங்க இருக்கா? உன் பொண்டாட்டி வந்து என்ன காரி துப்பிட்டு போனான் என்றேன். அவன் பதில் எதுவும் சொல்லவில்லை. போனை துண்டித்து விட்டான். அழுது அழுது முகம் வீங்கி இருப்பதை காய்ச்சல் என்ற போர்வையில் மறைத்தேன். அம்மா கசாயம் வைத்து கொடுத்தாள். அன்று சாந்தி வீட்டிற்கு வந்தாள். இது கடைசி 6வது செமஸ்டர் பரீட்சை. 6 நாட்கள் பரீட்சை இருக்கு. பரீட்சைக்கு வந்துவிடு, இல்லாவிட்டால் 3 வருடம் டிகிரி படித்தது எல்லாமே வீணாகிவிடும் என்று கூறிவிட்டு போனார். வினோதனின் மனைவி வந்து சென்ற பிறகு படிப்பும் வேண்டாம் பரீட்சையும் வேண்டாம் என்றுதான் இருந்தது. எப்படியோ கஷ்டப்பட்டு பரீட்சை எழுதிவிட்டால் டிகிரி கிடைத்துவிடும். 6 நாள் பரீட்சைக்கு போவது என்று முடிவு செய்தேன். இன்று முதல் பரீட்சை எழுதி முடித்து விட்டேன். வெளியே வந்து சாந்திக்காக காத்து கொண்டிருந்தேன். பக்கத்து அறையில் இருந்த வினோதன் என்னை பார்த்துவிட்டு என்னிடம் ஓடி வந்தான். பரீட்சை ஈஸியா என்று கேட்டான். நான் பதில் எதுவும் கூறவில்லை. வெட்கங்கெட்டவன். காரி அவன் முகத்தில் உமிழ வேண்டும் போல் இருந்தது. ஆனால் எப்படி முடியும்? வாத்தியாராயிற்றே. நாளைக்கு பரீட்சை முடிந்ததும் பக்கத்து சந்தில் இருக்கும் அண்ணாச்சி பேக்கரிக்கு வந்துவிடு என்று கூறிவிட்டு வேக வேக வேகமாக உள்ளே சென்று விட்டான். சாந்தி பரீட்சை முடிந்து வந்தார். நாங்கள் இருவரும் பேசிக்கொண்டே பஸ் நிறுத்தம் வரை நடக்க ஆரம்பித்தோம். என்னுடைய மொபைல் சினுங்கியது. அவன்தான். போனை எடுக்கவில்லை. யார் இது? சாந்தி கேட்டான். அந்த எடுபட்ட பையதான், நம்பரை பிளாக் பண்ணிடு என்றாள் அவள். போனை சைலண்டில் போட்டேன். பஸ் நிறுத்தம் வந்தது. சாந்தி போகும் பஸ் முதலில் வந்தது. பத்திரமா போடி என்று கூறிவிட்டு அவள் சென்று விட்டாள். சைலண்டில் போன் வைப்ரேட் ஆனது. இனிமேல் எனக்கு போன் பண்ணினேனா சந்தி குறிச்சிடும் என்று சொல்லிவிட்டு போனை துண்டித்து விடலாம் என்று போனை எடுத்தேன். மனதில் பொங்கும் ஆத்திரத்துடன் என்ன என்றேன். நாளைக்கு நீ வரணும், இல்லைனா நம்ம எடுத்த போட்டோ, நீ அனுப்பின வாட்ஸ்அப் சேட்டிங் எல்லாமையும் நம்ம காலேஜ் வாட்ஸ்அப் குரூப்ல போட்டுடுவேன் என்று சொல்லிவிட்டு இணைப்பை துண்டித்து விட்டேன். எனது மனதில் ஒருவித பயம் தொற்றிக் கொண்டது. வீட்டிற்கு வந்து முகம் கழுவி அம்மா வைத்திருந்த காப்பியை சுட வைத்து குடித்து விட்டு நாளை பரீட்சைக்கு படிக்க உட்கார்ந்தேன். என் மனது ஒரு நிலையில் இல்லை. கடிவாளம் இல்லாத குதிரை போல தறிகெட்டு ஓடிக்கொண்டிருந்தது. போன் மீண்டும் ஒரு குறுஞ்செய்தி எடுத்து பார்த்தேன். நாளை நான் சொன்ன இடத்திற்கு வரணும், தவிர்த்தால் நான் சொன்னது நிச்சயம் நடக்கும். செய்தியை படித்ததும் இவன் தொல்லைக்கு இப்போதே ஒரு முற்றுப்புள்ளி வைத்தால்தான் பரீட்சைக்கு படிக்க முடியும். உடனே அவனுக்கு போன் செய்தேன். என்னை ஏன் இப்படி டார்ச்சர் பண்றீங்க?
உங்களால என் படிப்பே பாழா போகுது. எங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான். நான் உயிரோட இருக்கவா சாகவா என்று கேட்டதற்கு நாளை வா சொல்கிறேன் என்றான். நாளை போகவில்லை என்றால் அவன் சொன்னது போல் என் போட்டோ மெசேஜ் எல்லாம் குரூப்பில் போட்டுவிட்டால் என்ன செய்வது? மீதி இருக்கும் பரீட்சையை எழுத முடியாமல் போய்விடுமே. யோசித்துக் கொண்டிருக்கும் போது என் அம்மாவும் அப்பாவும் வேலை முடிந்து வீட்டிற்கு வந்தனர். இவர்களிடம் உண்மையை சொல்லிவிட்டால் என்ன என்று யோசித்தேன். இவர்களால் மீறி மீறி என்ன செய்ய முடியும்? கல்லூரிக்கே போக வேண்டாம் என்று சொல்லிவிடுவார்கள். இன்னும் திரண்டு வரும்போது பானை உடைந்த கதையாக பரீட்சை எழுதி டிகிரி வாங்க முடியாமல் போய்விடும். அவர்களிடம் சொல்ல வேண்டாம் என்று முடிவு செய்துவிட்டேன். என்ன ஒரு மாதிரி உட்கார்ந்திருக்க, திரும்பவும் காய்ச்சல் வந்துருச்சா என்று என் நெற்றியில் கை வைத்து பார்த்தாள் அம்மா. நீ ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், நானே எல்லாமே பண்ணிக்கிறேன், நீ போய் படி என்று அழைப்போடு எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு கொண்டு செய்தாள். பரீட்சை நல்லா எழுதினியா என்று கேட்டார். உம் என்று ஒரு வார்த்தையில் பதில் கூறிவிட்டு புத்தகங்களை எடுத்து வைத்து படிக்க துவங்கி. ராத்திரி ஃபேக்டரியில 2 பேருக்கும் வேலை இருக்குன்னு வர சொல்லியிருக்காங்க என்று இருவரும் சாப்பிட்டு விட்டு குளிருக்கு சால்வையை எடுத்துக்கொண்டு இரவு வேலைக்கு செல்ல ஆயத்தமானார்கள். சோறு பொங்கி வச்சிருக்கேன், நேரத்தோட சாப்பிடு, கதவை பூட்டிக்க, நாங்க வர 2 மணி ஆகும், காவலுக்கு பக்கத்து வீட்டு மலையம்மா பாட்டிய வர சொல்லிரு என்றார் அம்மா. வேண்டாம், நான் முழிச்சுக்கிட்டு படிச்சுட்டு தான் இருப்பேன், துணை வேணும்னா நானே அவங்கள கூப்பிட்டுக்கிறேன் என்று கூறி அவர்களை அனுப்பி வைத்தேன். சிறிது நேரம் படித்துவிட்டு பிறகு அப்படியே தூங்கி போனேன். அப்பாவும் அம்மாவும் வந்துவிட்டார். காலையில் எழுந்து அவனிடமிருந்து ஏதாவது குறுஞ்செய்தி வந்திருக்குமோ என்று போனை எடுத்து பார்த்தேன். எதுவும் இல்லை. காலை வேலைகளை முடித்து பரீட்சைக்கு கிளம்ப தயாரானேன். சரியாக சாப்பிடவில்லை. இப்படி குருவி கொத்துற மாதிரி சாப்பிட்டா பரீட்சை எழுத உடம்புல தெம்பு எப்படி இருக்கும் என்று அம்மாவே ஊட்டிவிட்டார். இவர்கள் பாசத்தை பார்க்கும் போது என் கண்கள் கலங்கியது. இவர்கள் இருவருக்கும் என்னை விட்டால் யார் இருக்கிறார்கள்? படித்து முன்னேறி இவர்களை சுகமாக வாழ வைக்க வேண்டும். மனதில் தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டு கல்லூரிக்கு புறப்பட்டேன். இது இரண்டாவது பரீட்சை நல்லபடியாக முடிந்தது. வினோதனை காணவில்லை, அவன் வரவில்லை. போனுக்கு ஏதாவது குறுஞ்செய்தி அனுப்பியிருக்கிறானா என்று பார்த்தேன். எதுவுமே இல்லை. மனதில் ஒரு சந்தோஷம். இனி அவன் வரமாட்டான் என்று எனக்கு நானே நம்பிக்கை கூறிக்கொண்டேன். அடுத்தடுத்து இருந்த 5 பரீட்சைகளையும் நன்றாக எழுதி முடித்து விட்டேன். இந்த 4 நாட்களும் தொடர்ந்து அவன் வரவே இல்லை. அவனுக்கு ஏதோ ஆகிவிட்டது. ஒருவேளை அவன் மனைவி வேலையை விட்டு விடும்படி கூறியிருக்கலாம் என்று தோன்றியது. இல்லை, அவனுக்கு ஏதாவது விபத்து ஏற்பட்டு செத்து விட்டானோ என்னை விட அழகான இன்னொரு பெண்ணின் பின்னால் போய்விட்டானோ என்றெல்லாம் என் மனதிற்குள் என்ன அலைகள் வந்து மோதியது. எப்படியோ இனி அவனால் தொல்லை வராது என்று மகிழ்ச்சியாய் வீட்டிற்கு கிளம்பினேன். பசி வயிற்றை கிள்ளியது. நன்றாக சாப்பிட்டே 4 நாட்கள் ஆகிவிட்டது. வேடன் வலையிலிருந்து விடுபட்டு பறந்த புறாவாக மனம் குதூகலித்தது. வீட்டிற்கு வந்து தட்டில் சோற்றை போட்டு பிசைந்து வாயில் ஒரு பிடி வைத்தேன். மொபைலில் ஒரு குறுஞ்செய்தியின் சத்தம். எடுத்து பார்த்தேன். என் மடியில் படுத்தவாறு அவன் இருக்கும் படம். இது வாட்ஸ்அப்பில் பரவும் என்று மெசேஜ் இருந்தது. சுதந்திரமான புறா மீண்டும் வலையில் மாட்டிக்கொண்டது போல் ஒரு உணர்வு. சோற்று தட்டை தூர தள்ளிவிட்டு, இவன் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறானா? இவன் ஒரு பெரிய சைக்கோவாக இருப்பான் போலிருக்கிறது என்று நினைத்தேன். அவனை கட்டி வைத்து சாட்டையால் கோபம் தீரும் வரை அடிக்க வேண்டும் போல் இருந்தது. அவனுக்கு போன் செய்தேன். என்ன சார் இப்படி செய்யறீங்க, பிளீஸ் என்னை விட்டுடுங்க என்று கெஞ்சும் போது எனக்கு அழுகை குமுறி கொண்டு வந்தது. நான் வர சொன்ன இடத்துக்கு நீ வரவே இல்லை. இந்த 2 நாள்ல நான் காய்ச்சல்ல படுத்துட்டேன். ஆனா இப்போ சரியாயிடுச்சு. நாளைக்கு கடைசி பரீட்சை முடிச்சிட்டு நான் சொன்ன இடத்துக்கு நீ வரணும். இப்போ இந்த போட்டோவை உனக்கு மட்டும்தான் அனுப்பி இருக்கேன். நாளை நீ வரலன்னா இத காலேஜ் குரூப்ல போட்டுருவேன். ஓ, மிரட்டுறீங்களா? போட்டோவை மட்டுமில்ல, நீ என்கிட்ட கொஞ்சி கொஞ்சி சாட்டிங் பண்ணினது எல்லாத்தையும் போடுவேன். என்ன பரவாயில்லையா? உன்னை என் கூட கூட்டிட்டு சுத்தி எத்தனை காசு செலவழிச்சிருக்கேன்? சாக்லேட், ஐஸ்கிரீம்னு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தேன் இல்ல? நீ மட்டும் எனக்கு வேண்டியதை கொடுக்காம என்னை ஏமாத்திட்டு போக நான் அப்படியே விட்டுருவேனா என்ன? நான் உங்க மனைவிக்கு சொல்ல போறேன் என்று அவன் சிரித்தான். அவள் சுற்றுலா சென்றிருக்கிறாள். வருவதற்கு 1 மாதம் ஆகும். என் வாழ்க்கையிலே பெரிய கெட்ட காலம் இதுதான். இதை புத்திசாலித்தனமாக கடந்து வர வேண்டும். அப்பா அம்மாவிற்கு கடைசி காலத்தில் என்னை விட்டால் யார் இருக்கிறார்கள்? நான் வேலைக்கு சென்று அவர்கள் கடனை எல்லாம் அடைக்க வேண்டும் என்று மனதில் நினைத்துக் கொண்டேன். என்ன சத்தத்தையே காணோம்? நாளைக்கு நான் வரமாட்டேன், நீ வரணும். அப்படி நான் சொன்னது நடக்கலேனா உன் மானம் கப்பலேறும். உனக்கு என்னதான் வேணும்? நீதான் வேணும். என் கூட ஒரு நாள் இருக்கணும். நான் என்ன உன் பொண்டாட்டியா? ஆமான்னு சொன்னா வருவியா? கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி என்ன ஏமாத்தினதும் இல்லாம இப்ப உன் ஆசைய தீர்த்துக்க என்ன மிரட்டவும் செய்கிறியா? ஒரே ஒரு நாள் 1 மணி நேரம் மட்டும் என் கூட இரு. அதுக்கப்புறம் உன்னை நான் தொந்தரவு செய்ய மாட்டேன். உன் வழியில குறுக்கிடவும் மாட்டேன் என்றார். 2 பிள்ளைக்கு அப்பனா இருந்துட்டு இப்படி கேட்க உனக்கு வெக்கமா இல்ல?
உன் மேல பைத்தியம், காதல் பைத்தியம். இதுக்கு பேரு காதல் இல்லை, கள்ள காதல் என்றேன். உன் மேல இருக்கிற ஆசையில தான் பித்து பிடிச்சு அலையிறேன். ஒரே ஒரு நாள், ஒரு மணி நேரம். அடைச்சி நாயே, அது நான் செத்தாலும் நடக்காது என்று கூறி இணைப்பை துண்டித்தேன். உடனே சாந்தியிடம் இதை பற்றி கூற வேண்டும் அழைத்தேன். அவள் கூறியதை ஒன்று விடாமல் அவளிடம் சொன்னேன். அழுது கொண்டேன். படுபாவி, உன்னை ஏந்தா இந்த பாடு படுத்துறான்னு தெரியல. உன் அப்பா அம்மா கூலி வேலை செய்யறவங்க, படிப்பறிவு இல்ல, பணம் காசு இல்லைங்கிற தைரியம்தான் அவனுக்கு, அந்த எடுபட்ட பயலுக்கு. நீ ஒன்னும் கவலைப்படாத, நாளைக்கு காலையில சீக்கிரமே போயிட்டு பரீட்சைக்கு முன்னதாகவே அவனை பார்த்து நாக்க புடுங்குற மாதிரி 4 கேள்வி கேட்டுட்டு வரலாம். நானும் உன் கூட வரேன், நீ ஒண்ணும் பயப்படாத என்று அவள் எனக்கு கூறிய தைரியத்தில் கொதித்துக் கொண்டிருந்த மனது கொஞ்சம் அமைதியடைந்தது. அன்று காலை நானும் சாந்தியும் பேசிக் கொண்டது போல் ஸ்டாப் ரூமுக்கு சென்றோம். அங்கு அவன் மட்டும்தான் இருந்தான். நான் அமைதியாக நின்று கொண்டேன். சாந்தி எனக்காக பேசினாள். கல்யாணமானதை மறைச்சு காதலிக்கிறேன்னு பொய் சொல்லி ஏமாத்திட்டு இப்போ அவளை படுக்கவான்னு கூப்பிடுறியாமே. படிப்பு சொல்லி கொடுக்கிற வாத்தியார் குரு, அதான் மாதா பிதா குருன்னு கடவுளுக்கு மேல வச்சிருக்காங்க. இதே நீ பெத்த பொண்ணும் உன் கூட பிறந்த பொறப்பும் இருந்தா இப்படிதான் கூப்பிடுவியா? சாந்தி அனல் பறக்கும் கேள்விகளை அவன் சற்று எதிர்பார்க்கவில்லை. குரூப்ல போட்டோ மெசேஜ் எல்லாம் போடுவேன்னு மிரட்டுறியாமே, பண்ணு, இப்பவே பண்ணு, வா பிரின்சிபல் ரூமுக்கு போவோம். உன் பொண்டாட்டி எந்த நாட்டுக்கு போயிருந்தாலும் அவளையும் கூப்பிடு, நீ பெத்த பசங்களையும் கூப்பிடு, காலேஜ் கரஸ்பாண்டன்ட் போலீஸ்ல எல்லாரையும் கூப்பிடு. முழுக்க நினைச்ச பிறகு முக்காடி இருக்கு, யார் மேல என்ன தப்புன்னு அவங்க எல்லாம் வந்து முடிவு பண்ண என்று சரவெடியாய் வெடித்தாள் சாந்தி. எதுவும் பேச முடியாமல் தலை கவிழ்ந்து நின்றான் வினோத். அவன் இதை எதிர்பார்க்கவில்லை. இனிமேல் அவளை தொந்தரவு செய்யாதீங்க, இது உங்களுக்கு கடைசி வார்னிங் என்று சொல்லிவிட்டு நாங்கள் இருவரும் ஸ்டாப் ரூமை விட்டு வெளியேறினோம். கடைசி பரீட்சை நல்லபடியாக முடிந்தது. இருவரும் வெளியே வந்தோம். அந்த ஆள் ஆடின ஆட்டம் இன்னையோடு முடிஞ்சது. பையன் மெர்சல் ஆயிட்டான் இல்ல, இனி நீ இருக்கிற பக்கம் கூட திரும்ப மாட்டேன். உன் போனை எடுத்து முதல்ல அவனோட நம்பர் டெலீட் பண்ணிடு. வீட்டுக்கு போய் எண்ணெய் வச்சு தலைய முடிக்கு என்று சொல்லிவிட்டு அவளுடைய பஸ் வந்ததும் கிளம்பினாள் சார். அன்று போனை மறந்து வீட்டிலேயே வைத்துவிட்டு வந்துவிட்டேன். கல்லூரி படிப்பு முடிந்து விட்டது. இனி நல்ல வேலை, சம்பளம், அப்பா அம்மாவுடன் சந்தோஷமான வாழ்க்கை. வீட்டிற்கு வந்தேன். ஒரே களைப்பாக இருந்தது. நின்று கொண்டே சாப்பிட்டு விட்டு போனை எடுத்து சாந்தி சொன்னது போல் அவன் நம்பரை டெலீட் செய்யலாம் என்று சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்த போனை ஆன் செய்ததும் அதற்காகவே காத்துக் கொண்டிருந்தது போல் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வந்தது. ஆம், அவனிடமிருந்துதான். ஒருவேளை மன்னிப்பு கேட்டிருப்பானோ?
இல்லை. சில போட்டோக்களும் வீடியோக்களையும் அனுப்பியிருந்தான். கை நடுங்க அதை ஓபன் செய்து முதலில் நான் நடந்து வரும் படம் வந்தது. அடுத்து நான் அவனுக்காக அவன் கேட்ட உடைகளை அணிந்து எடுத்து அனுப்பிய செல்ஃபி ஒவ்வொன்றாக. அடுத்து நான் அவனுடன் பேசிய அதில் நான் பேசியது மட்டும்தான் வந்தது. அடுத்து தேதியாய் வந்தது என் புகைப்படங்களை வைத்து விதவிதமாக மார்க்கிங் செய்யப்பட்ட நிர்வாண புகைப்படங்களும் வீடியோக்களும் அப்படியே தரையில் கால்களில் இருந்து கீழே இறங்குவது போல் இருந்தது. உடல் முழுவதும் குளிர்ந்து உயிரில்லா பிணம் போல் உணர்ந்தேன். இதயம் படபடத்து மூச்சே நின்றுவிடும் போல் இருந்தது. மீண்டும் அவனிடமிருந்து போன் எடுத்து, பார்த்தாயா, உடனே கிளம்பி நான் சொல்லும் இடத்திற்கு வா, இல்லை என்றால் இந்த படங்கள் வீடியோக்கள் அத்தனையும் இன்டர்நெட் சோசியல் மீடியாவில் போட்டு விடுவேன். வேண்டாம், அப்படி எதுவும் செய்து விடாதே, நான் வருகிறேன் என்று ஊருக்கு ஒதுக்குப்புறமாயிருக்கும் ஒரு அவுட் ஹவுஸ் முகவரியை சொன்னான். நடந்தது எல்லாம் சொல்லி தோழி சாந்திக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிவிட்டு பின்பு மன்னித்து விடு, நான் போகிறேன், கூடவே அம்மா அப்பாவிடமும் நான் மன்னிப்பு கேட்டதாக சொல் என்ற மெசேஜையும் சேர்த்து போட்டுவிட்டு அவன் சொன்ன இடத்திற்கு கையில் ஒரு தண்ணீர் பாட்டிலை எடுத்துக்கொண்டு கிளம்பினேன். சுற்றிலும் காடு, அது ஒரு சிறிய அவுட் ஹவுஸ், ஆள் நடமாட்டமே இல்லை. கனந்த இதயத்தோடு அவனுக்காக காத்திருந்தேன். சிறிது நேரத்தில் கம கம சென்ட் அடித்த வாசனையோடு வந்தான். இதுதான் என் செல்லத்துக்கு அழகு என்று கூறிவிட்டு ரூமுக்கு அழைத்து சென்றான். பயப்படாதே, ஒரே ஒரு முறைதான், இனிமேல் உன்னை தொந்தரவு செய்ய மாட்டேன். அந்த போட்டோ வீடியோ எல்லாம் என்று. இதோ இந்த போனில் தான் இருக்கிறது என்றான். போன் எனக்கு வேண்டும் என்று. நீயே கிடைக்கும் போது இனி போட்டோ வீடியோ எனக்கு எதுக்கு, இந்த போனை வைத்துக்கொள் என்று வா, சீக்கிரம் வா என்றான். அவன் சட்டையை கழட்டி வைத்து விட்டு இரு கைகளையும் தலையின் பின்புறம் கட்டிக்கொண்டு வா, வந்து என்னை இறுக கட்டிக்கொள் என்றான். சிறிது நேரம் யோசித்தவாறே சீக்கிரம் என்றான். சரி, கண்ணை மூடிக்கணும் என்றேன் நான். கண்ணை மூடிக்கொண்டு கனவில் மூழ்கி நின்றவனை ஆசையால் இரு கைகளால் இறுக்கி அணைத்து ஐயோ அம்மா என்று அலறினான். நெருப்பு என்னோடு சேர்த்து அவனையும் புசித்துக் கொண்டிருந்தது. அவனுடைய செல்போனும் நெருப்புக்கு இரையானது. வாட்டர் பாட்டில் அம்மா அடுப்பெரிக்க வைத்திருந்த மண்ணெண்ணெயில் நெருப்பு கொண்டுதான் உன்னை பார்க்கவே வந்தேன் என்றேன். அவன் என்னை விட்டு விலக எவ்வளவோ முயன்றும் இறுக பற்றிய என் கைகள் மட்டும் அவனை தழுவிக் கொண்டேதான் இருந்தது. அவன் கத்தினான். விடமாட்டேன் என்று நான் சிரித்தேன். இதற்குத்தானே ஆசைப்பட்டாய்? இனி ஒரு பெண்ணை நீ உன் ஆசைக்கு இரையாக்க நான் உன்னை விடமாட்டேன். உன் கதை என்னோடு முடியட்டும் என்று உரக்கச் சொல்லி அவன் முகத்தில் என் பலனையெல்லாம் ஒன்று திரட்டி கடைசியாக காரி உமிழ்ந்தேன். ஒரு சில வினாடிகள் தீ எங்கள் இருவரையும் மென்று மென்று விட்டு அமைதியாய் முழங்கியது. கூட்டம் கூடியது. ஐயோ, 20 வருஷம் பொத்தி பொத்தி வளர்த்த பொண்ணு இப்படி கறிக்கட்டையா கிடக்குது என்று என் அப்பாவும் அம்மாவும் கதறும் அழுகுரல் அந்த வானத்தை பிளந்து என்னை அடைந்தது. இன்னும் எத்தனையோ வினோதங்கள் முகமூடி போட்டுக்கொண்டு நம்முடன் நடமாடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். பெண்களை பத்திரமாக இருங்கள். இப்படிக்கு உங்களில் ஒருத்தி செவ்வந்தி.